பக்கம் நூற்றி நாற்பத்தி மூன்று முதல் நூற்றி நாற்பத்தி எட்டு வரை. ஒன்றின் பெயர் அதன் பண்புகளிலிருந்து வேறானதாகும். ஒரு மனிதனின் பெயர் ஜேக்கப் என்பதை தெரிந்து கொள்வதன் மூலம் நான் அந்த மனிதரை பற்றி தெரிந்து கொள்வது ஒன்றுமில்லை. அதே விதத்தில் பணத்தை பொறுத்தவரை பவுன், டாலர், பிராங்க், டுக்காட் இன்ன பிற பெயர்களில் மதிப்புறவின் சுவடு கூட மறைந்து விடுகிறது. சரக்குகளில் மதிப்புகளையும் அதே நேரத்தில் பணத்தின் நியமமாக உள்ள உலோக எடையின் ஈவு பகுதிகளையும் ஆக இரண்டையுமே இந்த பணப்பெயர்கள் தெரிவிக்கின்றன என்பதால் இந்த மாயமான சின்னங்களுக்கு ரகசிய அர்த்தம் கற்பிப்பதன் மூலம் ஏற்படும் குழப்பம் மேலும் அதிகரிக்கிறது. மறுபுறம் மதிப்பானது சரக்குகளின் பலதரப்பட்ட தசையுருவங்களிலிருந்து வேறுபட்டு விளங்க வேண்டுமானால் அது மானசீகமல்லாத இந்த பொருளாதார வடிவத்தை, ஆனால் அதே நேரத்தில் முற்றிலும் சமூக வழிபட்டதாகிய இந்த வடிவத்தை மேற்கொள்வது அத்தியாவசியமாகும். சரக்கில் ஈடேற்றம் பெற்றுள்ள உழைப்பின் பணப்பெயரே விலை. எனவே ஒரு சரக்கின் ஒப்பீட்டு மதிப்பை தெரிவிப்பது எப்படி பொதுவாக இரு சரக்குகளின் சமன்பாட்டை தெரிவிப்பதாகுமோ அதேபோல ஒரு சரக்கின் விலையாக அமைந்துள்ள அமைந்துள்ள பணத்தொகையுடன் அச்சரக்கின் சமன்பாட்டை தெரிவிப்பது கூறியது கூறலே ஆகும். ஆனால் ஒரு சரக்கினுடைய மதிப்பு பருமனின் தெரிவி தெரிவிப்பாக இருக்கும் விலை பணத்துடனான அச்சரக்கின் பரிவர்த்தனை விகி பரிவர்த்தனை விகிதத்தில் தெரிவிப்பாகும் என்ற போதிலும் இந்த பரிவர்த்தனை விகிதத்தின் தெரிவிப்பு சரக்கினுடைய மதிப்பு பருமனின் தெரிவிப்பாக இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. சமூக வழியில் அவசியமான உழைப்பின் இரு சம அளவுகள் முறையே ஒரு குவார்ட்டர் கோதுமை, இ டூ அதாவது சுமார் அரை அவுன்ஸ் தங்கம் ஆகியவற்றால் குறிக்கப்படுவதாக கொள்வோம். இ டூ என்பது குவார்ட்டர் கோதுமையினது மதிப்பின் பருமனை பணத்தில் தெரிவிப்பதாகும், அதாவது அதன் விலையாகும். இப்போது சூழ்நிலைகளின் பயனாய் இந்த விலையை இ த்ரீ ஆக உயர்த்த முடிந்தால் அல்லது இ ஒன்னாக குறைக்க வேண்டி வந்தால் கோதுமையினுடைய மதிப்பின் பருமனை சரிவர தெரிவிக்க இ ஒன் இ த்ரீ ஆகியவை மிகச் சிறியதாகவோ மிக பெரிதாகவோ இருக்கலாம் என்ற போதிலும் அவை அதன் விலைகள் ஆகும். ஏனெனில் அவை முதலாவதாக அதன் மதிப்பு வெளிப்படுகிற வடிவமாகும், அதாவது பணமாகும். இரண்டாவதாக பணத்துடனான அதன் பரி பரிவர்த்தனை விகிதத்தின் தெரிவிப்புகளாகும். உற்பத்தி நிலைமைகள் வேறு விதமாக சொன்னால் உழைப்பின் உற்பத்தி திறன் மாறாதிருந்தால் விலை மாற்றத்துக்கு முன்னால் போலவே பின்னாலும் ஒரு குவார்ட்டர் கோதுமையின் மறு உற்பத்திக்கு அதே அளவு சமுதாய உழைப்பு நேரமே செலவிடப்பட வேண்டும். இந்த நிலைமை கோதுமை உற்பத்தியாளரின் விருப்பத்தை பொறுத்ததும் அன்று, ஏனைய சரக்குடைமையாளர்களின் விருப்பத்தை பொறுத்ததும் அன்று. மதிப்பின் பருமன் ஒரு சமூக உற்பத்தி உறவை, அதாவது ரிலேஷன் ஆஃப் சோசியல் ப்ரொடக்ஷன் தெரிவிக்கிறது. குறிப்பிட்ட ஒரு பண்டத்துக்கும் சமுதாயத்தின் மொத்த உழைப்பு நேரத்தில் அதை உற்பத்தி செய்ய தேவைப்படும் பகுதிக்கும் இடையில் அவசியமாகவே நிலவுகிற தொடர்பை அது தெரிவிக்கிறது. மதிப்பின் பருமன் விலையாக்க விலையாக மாற்றப்பட்டதுமே மேற்சொன்ன அவசிய உறவு தனியொரு சரக்குக்கும் இன்னொரு சரக்கான பணச்சரக்குக்கும் இடையில் பெரும்பாலும் தற்செயலானதொரு பரிவர்த்தனை விகிதமாக உருவெடுக்கிறது. ஆனால் இந்த பரிவர்த்தனை விகிதம் அந்த சரக்கினது மதிப்பின் மெய்யான பருமனையோ அல்லது நிலைமைகளுக்கேற்ப எதற்கும் பிரதியாக அது விற்கப்படக்கூடுமோ அந்த மெய்யான மதிப்பிலிருந்து விலகிச் செல்லும் தங்க அளவையோ வெளியிடலாம். எனவே விலைக்கும் மதிப்பின் பருமனுக்கும் இடையில் அளவு வழிப்பட்ட ஒவ்வாமை அல்லது முன்னது பின்னதிலிருந்து விலகிச் செல்லும் சாத்தியப்பாடு விலை வடிவத்திலேயே உள்ளார்ந்துள்ளது. இது ஒன்றும் குறைபாடு அன்று. மாறாக ஒன்றை ஒன்று ஈடு செய்து கொள்கிற விதிகளுக்கிடையே விதிகள் விதிகளுக்கு அடங்காதவையாக தோன்றுகிற ஒழுங்கின்மைகளின் சராசரியாகவே தம்மை நிலைநாட்டிக் கொள்ளும் உள்ளார்ந்த விதிகளை கொண்ட ஒரு உற்பத்தி முறைக்கு விலை வடிவத்தை கனகச்சிதமாக தகவமைத்திடுவதே ஆகும். ஆயினும் விலை வடிவமானது மதிப்பின் பருமனுக்கும் விலைக்கும் இடையே, அதாவது மதிப்பின் பருமனுக்கும் பணத்தின் வாயிலான அதன் தெரிவிப்புக்கும் இடையே ஓர் அளவு வழிப்பட்ட ஒவ்வாமையின் சாத்தியப்பாட்டுடன் ஒத்துப்போகக்கூடியது என்பது மட்டுமன்று, பணம் என்பது சரக்குகளின் மதிப்பு வடிவமே அன்றி வேறல்ல என்ற போதிலும் விலையானது மதிப்பையே தெரிவிக்காமல் போய்விடும் அளவுக்கு ஒரு பண்பு வழிபட்ட முரநிலைக்கும் அந்த விலை வடிவம் இடமளிக்கக்கூடும். தம்மளவில் சரக்குகளாயிராத மனச்சாட்சி, கௌரவம் போன்றவை அவற்றை உடையவர்களால் விற்பனைக்கு முன்வைக்கப்படுவதும் இவ்வாறு தமது விலையின் மூலம் சரக்குகளாக வடிவம் பெறுவதும் சாத்தியமே. எனவே ஒரு பொருளுக்கு மதிப்பில்லாமலே விலை இருக்கலாம். அந்நிலையில் கணிதத்தில் சில வகை கண்ணியங்களைப் போல கணியங்களைப் போல விலை கற்பனையானது. மறுபுறம் கற்பனையான விலை வடிவம் சில நேரங்களில் ஒரு நேரடியான அல்லது சுற்றடியான உண்மை மதிப்புறவை மறைத்து விடக்கூடும். எடுத்துக்காட்டாக, மனித உழைப்பேதும் உள்ளடங்கியிராத காரணத்தால் தரிசு நிலம் மதிப்பற்றதென்றாலும் அதற்கும் விலையுண்டு. விலையானது பொதுவாக ஒப்பீட்டு மதிப்பை போல சமதையின் குறிப்பிட்ட அளவு, அதாவது உதாரணமாக ஓர் அவுன்ஸ் தங்கம், ஒரு சரக்கு பிரதியாய், உதாரணமாக ஒரு டன் இரும்புக்கு பிரதியாய் நேரடியாக பரிவர்த்தனை செய்து கொள்ளத்தக்கது என்றுரைப்பதன் மூலம் அச்சரக்கின் மதிப்பை தெரிவிக்கிறது. ஆனால் அது எவ்விதத்திலும் மறுதலையானதை, அதாவது இரும்பு தங்கத்துக்கு பிரதியாய் நேரடியாக பரிவர்த்தனை செய்து கொள்ளத்தக்கது என்பதை சொல்வதாகாது. எனவே ஒரு சரக்கு நடைமுறையில் பரிவர்த்தனை மதிப்பாய் தக்கவாறு செயல்பட வேண்டுமானால் அது தன் தசையுருவத்தை துறக்க வேண்டும். கற்பனையான தங்கம் என்ற நிலையிலிருந்து மெய்யான தங்கமாக தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவசியத்திலிருந்து சுதந்திரத்துக்கான மாற்றம் ஹெகலிய கருத்தினத்துக்கு அல்லது மேல் ஓட்டை நீக்கிவிடுவது நண்டுக்கு அல்லது பழைய ஆதாமை தட்டி கழிப்பது புனித ஜெரோமுக்கு உள்ளதை விட இந்த மாற்றம் அமைவு சரக்குக்கு அதிக கடினமாயிருக்கலாம் என்ற போதிலும் அது இப்படி செய்யத்தான் வேண்டும். ஒரு சரக்கு தன் மெய் மெய்யான வடிவத்துடன், எடுத்துக்காட்டாக இரும்பு, கூடவே நமது கற்பனையில் தங்கத்தின் வடிவத்தையும் மேற்கொள்ளலாம் என்ற போதிலும் அது உள்ளபடியே ஒரே நேரத்தில் இரும்பு தங்கம் இரண்டாகவும் இருக்க முடியாது. அதன் விலையை நிர்ணயிக்க கற்பனையில் அதை தங்கத்தோடு சமன் செய்வதே போதுமானது. ஆனால் அது தன் உடைமையாளருக்கு சர்வ பொது சமதையாக பயன்பட வேண்டுமானால் மெய்யாகவே அதனை தங்கமாக மாற்ற வேண்டும். இரும்பின் உடைமையாளர் பரிவர்த்தனைக்கு முன்வைக்கப்படும் வேறொரு சரக்கின் உடைமையாளரிடம் சென்று இரும்பு ஏற்கனவே பணமாயிருப்பதை நிரூபிக்கும் விதத்தில் இரும்பின் விலையை அவரிடம் சுட்டி காட்டுவாரேயானால் அவருக்கு கிடைக்கும் பதில், திரு திருக்கோட்பாட்டு வாசகத்தை தாந்தே தாந்தே ஒப்பித்த போது புனித பீட்டர் அளித்த அதே பதிலாகவே இருக்கும். எனவே ஒரு சரக்கு பணத்துக்காக பரிவர்த்தனை செய்து கொள்ளத்தக்கது. அது எவ்வா அவ்வாறு பரிவர்த்தனை செய்து கொள்ளப்படவும் வேண்டும். விலை என்னும் போது இவை இரண்டுமே குறிக்கப்படுகின்றன. மறுபுறம் தங்கம் ஏற்கனவே பரிவர்த்தனை நிகழ்முறையில் தன்னை பணச்சரக்காக நிலைநாட்டி கொண்டு விட்டது என்பதாலேயே அது கருத்தளவிலான மதிப்பளவையாக பயன்படுகிறது. கருத்தளவிலான மதிப்பளவையின் பின்னால் உலோகப் பணம், அதாவது ஹார்ட் கேஷ் ஹார்ட் கேஷ் பதுங்கியுள்ளது.